ணக்கெ தீர் ஞான தா எல்லா முடியா நஞ்சு எல்லா எங்கு பெற்ற எம்பதா எம்ப வேதா எங்க பெற்ற கழிஞ்செல்லாம் கண்ட எம்ப எல்லா மாடே ஞானிவிவா வரும்மா மோன்ட் பாரியக்கோ ஒரு பச்சி இரிஜாதா இரிஜக்கொரு பார்த்து ஆட போய்ட்டு வட்டூரி போய்ட்டு எந்த குற்றோம் பாடி நடக்கறே எல்ல மோன்ட குற்றம் நம்ம ஆரெங்கும் பாடி நடக்கா எந்த மோன்டையோட குற்றம் ஒருபாடு பார்க்கு இனிக்கு ராக ஒன்பது மணிக்கு அம்மல்ல குற்றம் அமையான குற்றம் பயனே ரெண்டு என்ன இன்னைக்கு வக்கணும் ரெண்டு வருஷம் முன்பே கூட ஒரு அில போச்சிட்டு எந்த முன்பு கொண்டு வந்து கிளக்கணு ഞാൻ പറഞ്ഞ മോ രണ്ടൂര പറഞ്ഞിട്ടുണ്ടേ മോളോ മഞ്ഞളെല്ലാം നല്ലോണം പിടിക്കുന്നു പറഞ്ഞു മരപ്പിക്കുന്നു പോളക്കളെ ഞാനൊന്നും എടുത്തിട്ടു കവിന പൊടിക്കുന്ന ഗോപാലെ ഇവിടെ ഞാനില്ല எல்லாம் அவன் ஓ இவண்ட எந்த விசேஷன் அவன் கை குளிக்காட்ட கண்டுகின்ற குடும்பம் கை குற்றம் ஞான இண்டோ ஆட வேணும் படுத்து கண்டி கண்டிவா அங்கட நீட கண்டித்தேன் இடம் அங்கோடு போடி தேட்ட கண்டி உயிஎந்தோம் ஒருபாடு காரியம் பதி கேட்டாவோ